மிதுன ராசி நபர்களுக்கு ஜூலை மாத பலன் 2025. ராசிநாதன், மிதுனத்தின் அதிபதியான ராசிநாதன் இந்த மாதம் முழுக்கவே வக்கர அமைப்புடன் சேர்த்து ரெண்டாம் இடத்தில், அதாவது கடக வீட்டில் தனஸ்தானத்தில் மாதம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு நிலவரம். அதற்கு அடுத்ததாக மூன்றாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துல புதன், மூன்றாம் இடத்தில் ராசிக்கு அவயோகையான செவ்வாய் மாதம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு நிலவரம் ஜூலை மாதம். இதற்கு அடுத்ததாக 12ஆம் இடம், 12ஆம் இடத்துடன் சுக்கிரன், ராசிக்கு வேண்டப்படக்கூடிய நட்பு கிரகம், அது 12ஓட ஆட்சி. இந்த மாதம் முழுக்கவே மிதுன ராசி நபர்கள் பலதரப்பட்ட சூழ்நிலையில உங்களுக்கு வேண்டப்படக்கூடிய விஷயங்களை நிறைய ஐடியா பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு. என்ன தானே வந்தது வரட்டும், போனது போகட்டும், இதுவும் கடந்து போகும், அப்படி போகும் இப்படி போகும் அப்படின்னு மெத்தன போக்கு கை கொடுக்காது. இப்போ இந்த மாதத்தில் சில விஷயங்களை நீங்கள் ஐடியா பண்ணலன்னா அது வந்து தேவையற்ற நஷ்டங்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு போய் தள்ளும். தெரிஞ்சே நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை கூட வரும். அப்போ என்ன ஆகுனாக்கா, கடக வீட்டில் புதன் போகுது ராசிநாதன். அப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், உங்களுடைய முகத்தை பிறரிடம் காட்டக்கூடிய இடம், புரியுதுங்களா? இதெல்லாம் இரண்டாம் இடத்துடன் சம்பந்தப்பட்டது. அப்போ அந்த இடத்துல புதன் போய் இருக்கிறதுனால நீங்கள் வெளி உலகத்துக்கு ஒரு தெரியக்கூடிய நபராக, இவ்வளோ வருஷம் நான் வெளில தெரியலையா, என்னை யாரும் பார்க்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அமைப்பு இல்லை. இருக்கிற சூழ்நிலையிலிருந்து அடுத்த ஸ்டெப் இன்னும் கொஞ்சம் ரீச் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இது உங்களுடைய சுய அமைப்பு. வாக்குஸ்தான அமைப்புகளை பார்த்தீங்கன்னாக்கா பேசக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி அமைப்புகள் கவனச்சிதறல்களோட வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னா சரியாக வராது. ஒரு 4 வாக்குறுதி 10 வாக்குறுதி அப்படி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஒரே வாக்குறுதியை கொடுத்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வராது. ஸோ யாரிடம் என்ன பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, யார் யாருக்கிட்ட இவங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசணும், அவங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசணும், அடுத்தவங்கள்ட்ட ஒரு மாதிரியாக பேசணும் அப்படின்னு பாத்திரம் அறிந்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, பழமொழி, பாத்திரம் அறிந்து உதவி செய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆள் தராதரத்திற்கு ஏற்ப பழகக்கூடிய நபர்களுடைய நடவடிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொருத்தவங்கள்ட்ட ஒரு ஒரு மாதிரியான இவங்களுக்கு என்ன பேசுனா கரெக்டாக இருக்கும், இவங்கள்ட்ட என்ன பேசக்கூடாது, அதே மாதிரி தான் அவங்கள்ட்ட, அதே மாதிரி தான் இவங்கள்ட்ட, இந்த மாதிரியான பிரித்து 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 பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் உலா வரும் மிதுன ராசி நபர்களுடைய வாழ்க்கையில். இது ஜூலை மாதம். ஏன்னா வாக்குஸ்தானம் கடக வீடாக போகுது, புதனுக்கு அங்கே பகை அமைப்புகள் வரும். அப்போ என்ன ஆகுனாக்கா, நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசிக்கணுமே தவிர அடுத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது உங்களுக்கு சூட்டபுளாக வராது. அது வந்து எந்த ஒரு இது கை கொடுக்காத வகையில் மாறிடும். இதற்கு அவயோகியான செவ்வாய் மூன்றாம் இடத்துல வலுவாக இருக்குது. மூன்றாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை தான் பார்க்க போகுது இந்த மாதம் முழுக்கவே. அப்படிங்கிறதுனால நீங்கள் ஏதாச்சும் ஒரு காரியத்தில் மூவ் பண்ணணும், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பகையாக நீங்கள் பகையாக நினைக்கக்கூடிய ஒரு நபரையோ, இல்லை நீங்கள் ஒத்து வராத ஒரு விஷயம் ஒதுக்கி வச்ச விஷயத்தையோ சேர்த்துக்கிட்டு தான் ஒரு காரியத்தை செய்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிற அமைப்பு வந்து உங்கள்கிட்ட மாட்டிக்கும். அப்போ என்ன ஆகுனாக்கா, ஒரு பகையான நபர்கிட்ட உங்களுடைய கேரக்டருக்கு முற்றிலும் முரண்பாடாக இருக்கக்கூடிய நபர்களோட சேர்ந்து இணைஞ்சு தான் ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரி வரும். இது நபர்கள்னு கிடையாது, ஏதேனும் ஒரு விஷயம் கூட ஒத்து வராத விஷயங்கள் கூட அந்த இடத்துல தான் போய் செய்கிற மாதிரி இருக்கும். பரம விரோதி இடம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த இடத்து வழியாக தான் நீங்கள் கிராஸ் ஆகி போய் ஏதாச்சும் செய்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் செவ்வாயால் கிடைக்க வந்துடும். ஆக ஒத்து வராத ஒரு விஷயத்தை கூட ஒத்து வராத நபர்களுடைய தொடர்பு மூலியமாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன் அந்த விஷயத்தை அப்படி நான் செய்யணும் அப்படின்னு கேட்கலாம். என்ன பண்ணுறது, இந்த சூழ்நிலைக்கு, இந்த மாதத்துடைய சூழ்நிலை சுச்சுவேஷனுக்கு சில விஷயத்த மூவ் பண்ணாதான் உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு சில நபர்களுடைய தொடர்பு பழக்க வழக்கங்கள் சேர்ந்து செய்கிறதுக்கு அவர்களுடைய தயவு தேவைப்படுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்களே போய் ஒழிவிக்க பிடிக்காத நபர்களோட சேர்க்கை பெறுவதாக அமையும். இல்லை அவர்களை சேர்த்துக்கிட்டு தான் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வரும். இதெல்லாம் செவ்வாயினால் மிதுன ராசிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அடுத்ததாக 12ஆம் இடத்துடன் மிதுன ராசிக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துடன் சுக்கிரன்.
அப்போ 12ங்கிறது விரயம். இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே கை மாற்றி விடுவது, அலைச்சல், பயணங்கள். சுக்கிரன் ஒரு காஸ்ட்லியான கிரகம், பணக்கார கிரகம். பணத்தையோ பொருளையோ இழத்தல். இங்கே இழத்தல் என்பது, இழப்பு அப்படின்பது தேவையான நல்ல இழப்பு, உபயோகமான இழப்பு, கட்டாயமான இழப்பு. ஏன்னா நட்பு கிரகம் இல்லையா, வேண்டப்படக்கூடிய கிரகம்னால வேண்டப்பட்ட தேவையான கிரகம் இழப்பு. இதே அவயோகி 12ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு இழப்பு, வெட்டித்தனமான இழப்பு, உங்களை பாதிக்கிற மாதிரியான ஒரு இழப்பு நடக்கும். ஆனால் இப்போ சுக்கிரன் வர்றதுனால பாதிக்கப்படாத ஒரு இழப்பாக தான் இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை வாங்கணும், செய்யணும், அனுபவிக்கணும்னா ஒரு விஷயத்த இழந்ததான் ஆகணும். அதாவது செலவு செய்யணும், ஒரு பொருள் நம்ம வாங்கி அனுபவிக்கணும், ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு செலவு இருக்குது. அந்த மாதிரி தான். ஸோ சுக்கிரன் நல்ல செலவுகளை வைக்கக்கூடிய ஒரு மாதமாக மாற்ற போகுது. அதே சமயம் நல்ல பொருள் வரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக மாற்றும். யூஸ்ஃபுல், வீட்டு உபயோகப் பொருட்கள் யூஸ் பண்ணுறது, லக்ஸரியான பொருட்களை யூஸ் பண்ணுவது, அதற்கான வழிவகை உண்டு. வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, புது வீட்டுக்கு போகிறது, இடம் மாறுவது எல்லாம் சுக்கிரன் தான். வாகன அமைப்பை மாற்றுவது, இருக்கிறத தள்ளி விட்டு புதுசு ஒன்று வாங்குறது, ஆல்டர்னேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி வீடு, வாகன அமைப்புகள், வீட்டு உபயோக அமைப்புகள், வாடகை வீடு மாறுறது, இடம் மாறுறது, ஃபாரின் போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, காரு, வாகன அமைப்புனாவே சுக்கிரனுடைய மெயின் விஷயம் காரு. அடுத்ததாக இடம், லக்ஸரியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, இது எல்லாமே குடுக்கல் வாங்கல் எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பதாக அமையும். புரியுதுங்களா? ஸோ லக்ஸரி விஷயத்திற்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இருக்கும். சைடு பேஸில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு, கமிஷன் அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா கிடைக்கும். குடுக்கல் வாங்கலில் ஒரு சிறிய தொகை நீங்கள் பார்க்க முடியும், ஒரு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நபர்கள். அதே சமயம் மிதுன ராசி நபர்கள் பலதரப்பட்ட இடத்துல ஏஜெண்டாக இருப்பாங்க, ஏஜென்சியாக இருப்பாங்க, கைமாற்றி விடுற பார்ட்டியாக இருப்பாங்க, ரெட்டை சம்பளம் பெறக்கூடிய இடத்துல இருப்பாங்க, ரெட்டை கமிஷன் பெறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசி கை கொடுக்கறத ஒன்று தான். அதுக்கு சுக்கிரன் இந்த மாதத்தில் கை கொடுக்குற மாதிரி கூடுதலாக ஒரு சொகுசு அமைப்பில் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், கொஞ்சம் அலட்டிக்காத வகையில். ஸோ 12 என்பது நல்ல இழப்புகள். உங்களுக்கு யாராச்சும் ஒரு விஷயங்கள் கொடுத்தாதான் இன்னொரு விஷயத்தை இழந்து இன்னொரு விஷயத்தை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நியதி இந்த மாதத்தில் எடுபடும். ஆக 12ல் சுக்கிரன் வந்துடுச்சு அப்படிலாம் கவலைப்பட தேவையில்ல. ஒரு சில நபர்களுக்கு இந்த சுற்றுலா அமைப்புகள், இந்த மனம் விரும்பக்கூடிய, மனசு விரும்பக்கூடிய இடத்திற்கு செல்லுவது, அது துணையுடன் செல்வது, பார்ட்னரோட செல்வது, லவ்வரோட செல்வது, குடும்ப உறுப்பினரோட சேர்த்துக்கிட்டு செல்வது, அக்கா தங்கச்சி இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தோட அவங்களுக்கு தேவையான விஷயத்த பூர்த்தி செய்வது, இந்த மாதிரி மனசு விரும்பக்கூடிய, மனம் விரும்பக்கூடிய ஒரு பிளேஸுக்கு போவது, மனம் அலைபாய்ஞ்சிக்கிட்டு பலதரப்பட்ட கஷ்டப்பட்ட சூழ்நிலையில மாறி மனசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், மனம் விரும்புவதை சற்று செலவு செய்து மனதை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மிதுன ராசி நபர்கள் இந்த மாதத்துக்கு உள்ளே வர்றீங்க. அதுக்கு 12ல் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கடக வீட்டுக்கு பெயர்ச்சியான புதனும் நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பில் இருக்குது.